சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டத்தை ஆதரித்து நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் சாலை மறியலில் ஈடுபட்ட சிஐடியு தொழிற்சங்க தொழிலாளர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் செல்வராஜ். சாம்சங் தொழிலாளர்கள் பல்வேறு கட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அவர்களுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சிஐடியு தொழிற்சங்கத்தினர் போராட்டத்திலும் சாலை மறியலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நெல்லை மாவட்டத்தில் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அங்கு கள நிலவரம் என்ன, அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், சென்னையில் சாம்சங் தொழிலாளர்கள் தங்களுடைய 20வது நாளாக இன்றும் தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் சாம்சங் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக தற்போது தமிழகம் முழுவதும் மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் CITU தொழிற்சங்கம் சார்பாக வண்ணாரப்பேட்டை உள்ள செல்லப்பாண்டி சிலை முன்பாக நேரடியாக அவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் போது பல்வேறு கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். என்றால் தமிழக அரசு என்பது தொழிலாளர் நலத்துறையில் வந்து நேரடியாக அவர்களுக்கான தொழிற்சங்கத்தை உடனடியாக அமைக்கப்பட வேண்டும். சாம்சங் தொழிலாளருக்கான தொழிற்சாலைகளை ஏற்று மறுக்கும் சாம்சங் உள்ள நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தொழிற்சாலைகளின் உரிமைகளை வந்து மறுக்கக்கூடாது. தொழிலாளர்களுக்கான ஊதிய உயர்வு பிரச்சனையை பேசி முடிவெடுக்கப்பட வேண்டும். தமிழக அரசு பன்னாட்டு நிறுவனங்களில் தமிழகத்தை தொழிலாளர்கள் வந்து தொழிற்சங்க உரிமைகளை பறிக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த போராட்டத்தின் காரணமாக தற்போது வண்ணாரப்பேட்டை என்பது எப்போதும் பரபரப்பாக இயங்கக்கூடிய பகுதியில் இந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவாக CITU தொழிற்சங்கத்தில் தங்களுடைய மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இதனால் போக்குவரத்து என்பது ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து CITU தொழிற்சங்கத்தோட மாவட்ட செயலாளர் முருகன் நம்மிடம் இருக்கிறார். அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம், உங்களோட கோரிக்கை என்னையா?
கோரிக்கை என்பது கடந்த 20 நாட்களாக காஞ்சிபுரத்திலே சாம்சங் நிறுவன தொழிலாளர்கள் சங்கம் வைக்கக்கூடிய போராடி வருகிறார்கள். சாம்சங் நிறுவனமோ எங்கள் நிறுவனத்தில் சங்கம் வைக்க உரிமை இல்லை என அவர்களுக்கென்று தனியாக சங்கம் வைக்கிறார்கள். அந்த சங்கத்தில் சேருவதற்கு தொழிலாளர்களுக்கு விருப்பம் இல்லை. சிஐடியுடன் தான் சேர வேண்டும். காரணம் என்றால் அவர்கள் முதலாளிகளுக்கு ஆதரவாகவும் குறைஞ்சபட்ச ஊதியத்தை மறுக்கிறார்கள், வரமுறையற்ற நேரத்தை கொடுக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே சிஐடி வந்த நோக்கமாக இப்பொழுது வேலை நிறுத்தம் என்பது நடைபெற்று வருகிறது. சாம்சங் நிறுவனமும் அதே தமிழக அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த செவி சாய்க்கவில்லை. அதேபோல் சிஐடியுடைய பதிவு எண்ணை முறையாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற அந்த போராட்டம். அங்கே தொழிலாளர் துறையிலே பதிவு செய்தால் அந்த பதிவெண் கொடுக்கக்கூடாது என்று சாம்சங் நிறுவனம் தொடர்ச்சியாக மிரட்டி வருகிறது. அங்கே போராடக்கூடிய தொழிலாளர்களை தனியார் வைத்து தாக்கக்கூடிய ஏற்பாடு இருக்கிறது. போராடிய மாநில தலைவர் கைது செய்ய ஏற்பாடு இருக்கிறது. ஆகையால் தமிழக அரசாங்கம் இரட்டை வேடம் போடுவதை நிறுத்த வேண்டும். உடனடியாக சாம்சங் நிறுவனத்தை கண்டித்து சங்கம் வைக்க உரிமையை வழங்க வேண்டும் என்று நெல்லை மாவட்ட சிஐடி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஆர் முருகன், மாவட்ட செயலாளர்.
இல்ல, இப்ப ரெட்டை வேடம் நீங்க கிட்டத்தட்ட அது ரெட்டை வேடம்னா என்ன? தமிழக அரசும் சொல்லுது.
இரட்டை வேடம் என்றால் அங்கே சாம்சங் நிறுவனத்துக்கு ஆதரவாக இருந்து கொண்டு எங்கள் சரியான பதில் கூறதுக்கு மழுப்புகிறது. மழுப்பல். ஏன் சங்கம் வைக்க உரிமை இந்திய அரசியல் சாசியல் சட்டத்தில் இருக்கிறது? ஏன் தமிழக அரசாங்கம் அதை மறுக்கிறது? ஏன் சாம்சங் நிறுவனத்தை கண்டிக்க மறுக்கிறது? ஆகையால் தான் இரட்டை வேடம் ஓடுகிறது என்று கூறினோம்.
நிச்சயமாக வினோத், நேரடியாகவே கேட்கலாம். தமிழகத்தில் வந்து தொழிலாளர்கள் தற்போது தமிழகம் முழுவதும் இந்த மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. தமிழக அரசு என்பதை இரட்டை வேடம் போடுவதாக நேரடியாக அந்த சிஐடியோட தொழிற்சங்கத்தோட மாவட்ட செயலாளரே தெரிவித்துள்ளார். இது போன்ற ஒரு இரட்டை வேடத்தின் காரணமாக தொழிலாளர்கள் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாவதாகவும் தெரிவித்திருக்காங்க வினோத்.
சாம்சங் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நெல்லையில் சிஐடியு தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது குறித்தான கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.